ஹாய் கோயம்புத்தூர் மக்களே, welcome to Mithran ஹோம்ஸுங்க. இன்னைக்கு நம்ம ஷோவில் பார்த்தீங்கன்னா எங்கே வந்திருக்கோம்னா கோயம்புத்தூர் பட்டணம்ல தாங்க ஒரு சூப்பரான 2 BHK, அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இல்லைங்க, ரெண்டு வீடு நமக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த ரெண்டுமே பார்த்தீங்கன்னா 3 சென்ட்டில் வடக்கு வாசல் வச்சு வடக்கு பார்த்த சைட்லேயே சூப்பராக பிளான் பண்ணி ஒரு 2 BHK construction பண்ணியிருக்காங்க. ஸோ கீழேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 16க்கு 16 ஹாலு, கிச்சன் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மாஸ்டர் பெட்ரூம் ரெண்டு எல்லாமே பிளான் பண்ணி பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடு அமைஞ்சிருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பட்டணம். ஸோ ஒண்டிப்புதூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 15 to 20 மினிட்ஸ்லேயே ரீச் ஆயிடலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு செமி கேட்டட் கம்யூனிட்டிங்க. சுற்றி காம்பவுண்ட் வந்துடும், 33 ஃபீட் ரோடு வந்துடும். சுற்றியும் பார்த்தீங்கன்னா நிறைய வீடு இருக்குது, இபி கனெக்ஷன் இருக்குது, ஸோ ட்ரைனேஜ் கனெக்ஷன் இருக்குது, எல்லாமே ரெடியாக இருக்குங்க. சூப்பரான ஒரு லேஅவுட்குள்ளே தான் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு 65 லேக்ஸில் இப்படி ஒரு லேஅவுட்டுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு வீடு கிடைக்கிறது கஷ்டங்க. ஸோ 65 லேக்ஸ் நெகோஷியபிள் தான், பேசிக்கலாம் வாங்க. இந்த வீட்டை கண்டிப்பாக வந்து பாருங்கள், மிஸ் பண்ணாமல். ஸோ இந்த சைட்டோட லொக்கேஷனுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா SBIOS school இருக்குங்க. ஸோ ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குது. அதே மாதிரி நிறையா வந்து உங்களுக்கு கடைகள் அமைஞ்சிருக்கு. ஸோ கோயம்புத்தூர் பட்டணம்ல நிறையா தண்ணி பிரச்சனை இருக்குன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இல்லவே இல்லைங்க. தண்ணிக்கு இந்த ஏரியா பிரச்சனையே கிடையாது. நீங்களே பார்ப்பீங்க எவ்வளோ மரங்கள் செடிகள் எல்லாமே இருக்குது. வாங்க மக்களே, ஸ்க்ரீனில் கொடுத்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.